ஆத்மா எங்கே இருக்கிறது? இது நிறைய பேருடைய கேள்வி. இது ஆத்மா உடலில் இருக்குது அப்படின்னு கீதை சொல்லுது. ஆத்மா உடலில் இல்லை, உலகத்துக்குள்ளே ஆத்மாவுக்குள்ளே தான் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அஷ்டவக்ர கீதை சொல்லுது. இது ரெண்டுக்கும் கொஞ்சம் வித்தியாசமாக தெரியுது. அதுக்கு அடுத்து வேதத்தில் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இந்த ஆத்மா எங்கேருந்து வந்தது, எங்கே போகுது, எங்கே இருக்குது, இதை பற்றி ஒரு டீட்டெயில்ஸ் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க சொல்கிறீங்க? அது உடலுக்குள்ளே ஆத்மா இருக்கா, ஆத்மாவுக்குள்ளே உடல் இருக்கா அப்படின்ற பிரச்சனையை பற்றி சொல்லிட்டீங்க. ஆனால் இந்த ஆத்மா தான் எங்கேருந்து வந்தது அப்படின்னும்போது எங்கேருந்தோ கிளம்பி எங்கேயோ போயிட்டுருக்குது. நடுவில் இருக்கக்கூடிய இடைவெளியில் தான் இங்கே ஒரு ரெஸ்டிங் ப்ளேஸ் தான். இந்த ரெஸ்டிங் ப்ளேஸில் வந்து இது வந்து ஒரு இன், இன்னுன்னாக்கா சத்திரம் அப்படின்னு அர்த்தம் இங்கிலீஷில், INN. இந்த இன்ன நம்ம சத்திரம், இந்த சத்திரத்தில் நம்ம இருக்கிறோம். இந்த ஓய்வு எடுக்கக்கூடிய இந்த ஆத்மாவுக்கு இந்த உடல் செய்யக்கூடிய எந்த ஒன்றும் அதுக்கு போய் சேராது. ஏன்னா ஆத்மா வேறு, உடல் வேறு. ஆத்மா வந்து அந்த உடலில் இருக்கிறதால இந்த உடல் இருக்குது. ஆத்மா போயிடுச்சுன்னா அந்த உடல் உயிர் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம உடம்பு அழுகி போயிடும். அதனால தான் அந்த ஆத்மா நம்ம அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். புரியுதுங்களா? இந்த ஆத்மாவுக்கு உணவு கிடையாது, தண்ணி கிடையாது, உறக்கம் கிடையாது, எதுவுமே இல்லாத ஒன்று தான் இந்த ஆத்மா. இதுக்கு ட்ரெஸ் தேவையில்லை, இது வந்து எந்த பற்றியும் கவலைப்படுறதும் இல்லை. இதுக்கு தேவை ரெஸ்ட் எடுக்கிறது மட்டும்தான் இந்த உடம்புக்கு வந்துருக்குது. புரியுதுங்களா? நிறைய பேர் இதுதான் பாவத்தை தூக்கின்னு போவோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது எந்த பாவத்தையும் தூக்கிறதில்ல. நீ செய்யக்கூடிய பாவங்கள் புண்ணியங்கள் எல்லாமே இந்த உடலுக்குத்தானே தவிர ஆத்மாவுக்கு இல்லை. ஆத்மா அதோடைய வேலையை முடிஞ்ச உடனே அது கிளம்பி போயிட்டே இருக்கும். இந்த ஆத்மாவை ரெண்டு விதமாக பிரிக்கிறாங்க, சாரி மூணு விதமாக பிரிக்கிறாங்க. ஆத்மா வந்து இங்கேருந்து வந்து திரும்பி வேற ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்குது அப்படின்னு சொல்லுறது ஒன்று. ஒன்று, இந்த ஆத்மா இங்கேயே திரும்ப திரும்ப வெவ்வேறு உடல்களில் மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்ற சொல்ல ஒன்று. இது ரெண்டுமே இல்லை. ஆத்மா வந்து ஒரு ஜோதி, அது அழியும், நம்ம உடல் அழியும் போது அதுவும் அழிஞ்சிடும் அப்படின்னு சொல்லுவது ஒன்று. ஆக இந்த மூணுமே ஒவ்வொரு மத கருத்துக்களால் சொல்லப்படுது.
ஆக இது எல்லாத்தையுமே பார்க்கும்பொழுது இந்த ஆத்மாவை பற்றி அதிகமாக திங்க் பண்ண ஆரம்பிச்சோம்னா நம்ம பைத்தியம் முடிச்சிடும் போல இருக்குது. அதனால் ரொம்ப திங்க் பண்ண வேணாம். இந்த ஆத்மா வந்து இந்த உடலை உயிர் இருக்கிற வரலும் தான் இந்த உடல் இருக்கும். அது மட்டும் நிதர்சனம். இந்த ஆத்மா வந்து பாவ புண்ணியத்தை தூக்கிட்டு போகாது, அதுவும் ஒரு நிதர்சனம். இந்த ஆத்மா வந்து எந்த ஒரு செயல்களையும் செய்யாது. It is only resting place. Rest எடுக்கிறவன் என்றைக்காவது வேலை செய்வானா? செய்ய மாட்டான். அவன் அவனுடைய வேலை மட்டும் நல்லா தூங்கிட்டு இருப்பான். அது மாதிரி இந்த உடலில் அந்த ஆத்மா ஒரு இடத்துல தூங்கிட்டு இருக்குது. புரியுதுங்களா? அது எந்த வேலையும் செய்யாது. அதுக்கு எந்த விதமான பாவ புண்ணியங்களும் கிடையாது. அதுக்கு எந்த விதமான எண்ணங்களும் எந்த விதமான செயல்களோ எதுவுமே கிடையாது. அதோடைய எண்ணங்கள் எல்லாமே ரெஸ்ட் எடுத்த பிறகு நம்ம உடம்பை விட்டு வெளியே போயிடும். அது எப்போ போகும் எப்போ வரும் அதை பற்றி யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அது எப்போ போகுன்றது யாருக்கும் தெரியாது, எப்போ வரும்னு யாருக்கும் தெரியாது. ஒரு சிலர் இறந்த பிறகு திரும்பி அந்த உடலில் ஆத்மா போகுமா அப்படின்னு ஒரு சிலர் கேட்டுட்ருக்காங்க. ஒரு சிலர் அதுக்காக ஒருத்தவங்க மூளை இல்லைன்னாக்கா அழுகாமல் அவங்க உடம்பு இருந்ததுனால இந்த உடம்புக்குள்ளே திரும்பியும் ஆத்மா வந்து சேரும் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் நம்பிக்கை. ஒரு சிலர் ஒரு சில மரக்கட்டைகளை சாப்பிட்டாக்கா இறந்த பிறகு அது உடல் அழுகாது. அழுகாமல் போச்சுன்னா அடுத்தது ஜென்மம் வரும்போது ஆத்மா திரும்பி வந்து அதில் ஒட்டிக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. இப்போ ஒரு ரீசெண்டாக ஒருத்தவங்க ஐஸில் இருந்தாக்கா அந்த உடல் அழுகாது, அதனால் அந்த உடல் எப்போ வேணாலும் உயிர் வந்தோடனே டப்புன்னு வந்துடும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை. ஆத்மா ஒரு தடவை போயிடுச்சுன்னா திருப்பி அந்த உடலுக்கு வராது. புரியுதுங்களா? இது நல்லா புரிஞ்சுக்கிட்டு இனிமேவாவது ஆத்மா திரும்பி அந்த உடலில் வந்து ஒட்டிக்கும் அப்படின்ற மூடத்தனமான நம்பிக்கை விட்டுட்டு ஆத்மா எப்பயுமே திரும்பி வராது இந்த உடலுக்கு அப்படின்னு நம்புங்க. Thank you. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.